அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் முருகனுக்கு செய்யக்கூடிய விரத முறைகளும் வழிபாடுகளும் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வாரத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுக்கு ஒரு செவ்வாழை பழத்தை வைத்து நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 41 நாட்கள் இல்லைன்னா 21 நாட்கள் இல்லைன்னா ஒரு மண்டலம் நீங்கள் செய்து வர உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, பணம்னு பதவி உங்கள் வாழ்க்கைக்குள்ள அசால்ட்டாக கிடைக்க ஆரம்பித்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகனுக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள போலதாங்க. விநாயகருக்கும் நீங்கள் 9 செவ்வாழை பழங்களை மாலையாக கோர்த்து தினந்தோறும் பார்த்தீங்கன்னா வழிபட்டு வரலாம். இல்லைன்னா வருகின்ற வாரத்தில் புதன்கிழமைகளை நீங்கள் தொடர்ந்து 12 வாரங்கள் விநாயகருக்கு இந்த மாலையை அணிவித்து வர உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த பதவிக்கு செல்வீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 12 வாரம் முடிவடைந்த பிறகு பொங்கலை நெய்வேத்தியமாக படை உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் முடிவு செய்துக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் செய்வதால் 12 வாரத்துக்குள்ளேயே நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைத்திடுங்க. அதுவே நீங்கள் நேர்காணல் செல்வதாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேர்காணலில் வெற்றி பெறுவீங்க. இந்த போல தாங்க நீங்களும் விநாயகருக்கு தங்கையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செவ்வாழை பழத்தில் வேறு விதமான ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. இதற்கு நீங்கள் பூஜைக்காகவும் உங்களுக்கு எனவும் தனித்தனியாக செவ்வாழை பழங்களை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் இதற்கு வியாழக்கிழமையில செய்வது ரொம்பவே சிறப்புங்க. வியாழக்கிழமையில 21 செவ்வாழை பழங்களை நீங்கள் பூஜை அறையில் வைத்து ஒருவேளை விரதம் இருந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடலாம். 21 செவ்வாழை பழங்களை வைத்து பூஜித்து நீங்கள் மனதார வழிபட்டு வரும்போது எப்பேற்பட்ட வறுமையும் கஷ்டமும் நீங்கிடுங்க. அதே போல் வீட்டிற்குள்ளே பார்த்தீங்கன்னா பண வரவும் அதிகரித்திடும். உங்களுடைய பிரார்த்தனைகள் முடிந்ததுமே இந்த செவ்வாழை பழங்களை யாசகம் கேட்போர் இல்லைன்னா கஷ்டப்படுபவங்களுக்கு தானமாக அளித்திடலாங்க. அதே போல் நீங்கள் தினமுமே ஒரு செவ்வாழை பழம் வீதம் 21 நாட்கள் செவ்வாழை பழங்களை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்களுடைய குரு அருளையும் விநாயகர் மகாலட்சுமி அருளையும் நீங்கள் பெற முடியுங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் ஒருவருடைய அருள் இருந்தாவே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. இந்த கடவுளுடைய காலடியை நீங்கள் பிடித்தவங்களுக்கு வாழ்வில் ஏற்றம் மட்டுமே இருக்குங்கம்மா. ஆனால் பலரது வாழ்வில் அனுபவமாக இது ஒரு கண்ட உண்மையாக சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கவும் அவரது அருளால் உங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியங்களை நீங்கள் நடத்தி முடித்து வெற்றி பெறவும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் நினைத்தீங்கன்னா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்க.
எப்படிப்பட்ட நீங்கள் துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முருகப்பெருமானை வழிபட்டிங்கன்னா போதுங்க. முருகப்பெருமானை நீங்கள் வழிபடும் போது நம்பிக்கையுடன் தான் வழிபடணும். அவருக்கு நீங்கள் முன் அவரது திருக்கையில் இருக்கும் வேலை வைத்து நம்மை காத்திடுங்க. முருகப்பெருமானை நீங்கள் வணங்கினாலே அனைத்து கடவுள்களுக்கு வணங்கிய வழிபாட்டுக்குரிய பலன்களை நீங்கள் பெறுவீங்க. கேட்டதை கொடுத்து பக்தர்களை காத்தரக்கூடிய ஒரு தெய்வம் தாங்க இந்த முருகப்பெருமான். கலியுக தெய்வமாக பக்தர்களை கொண்டாடக்கூடிய ஒரு கடவுள் தாங்க இந்த முருகப்பெருமான். முருகனை நீங்க வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்குங்க. முருகப்பெருமான் வழிபடும் பக்தர்களுடைய நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா தற்போது அதிகரித்து கொண்டே இருக்குதுங்க. முருகப்பெருமானின் அருளை பெற்று உங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு நீங்க செல்ல வேண்டும் நினைச்சீங்கன்னா, அனைத்து துன்பங்களை இருந்து விடுபட வேண்டும், வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும்னு நினைப்பவங்க ஒரு எளிமையான பரிகாரமாக நம்ம செய்யலாம். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில செய்து வந்தாலே ரொம்பவே உகந்ததுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாடு செய்வது நீங்கள் வேண்டிய காரியங்கள் உடனே நிறைவேற்றி வைக்குங்க. முருகப்பெருமானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவரது கையில் இருக்கக்கூடிய வேல் வீடு தேடி வந்து நமக்கு காவலாக இருந்துடும். நம்முடைய துன்பங்களை அனைத்தையும் நீக்கிடுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செவ்வாய் ஹோரை இல்லைன்னா மாலை நேரத்தில் முருகப்பெருமான் கோவில் இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு சக்கோண கோலமிட்டு வழிபடுங்க. ஓம் சரவணபவ என்ற 6 எழுத்து மந்திரத்தை எழுதி ஒவ்வொரு எழுத்தையும் 2 வெற்றிலைகள் வைத்து 6 எழுத்துக்களுக்கு வைக்கணும். இப்படி வைக்கும்போது புதிதாக வாங்கிய 6 அகல் விளக்குகளை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்திக்கோங்க. அதில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். 6 தீபங்களில் திரியும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்த்தபடி தான் எரியும் வகையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடணும். 7வது தீபத்தை கையில் வைத்துக்கோங்க. முருகப்பெருமான் சன்னதி முன்னாடி நீங்கள் நின்று கொண்டு மனதார உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கணும். பிறகு அந்த விளக்கை வழக்கமாக நீங்கள் விளக்கு ஏற்றுவதற்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல வைத்துட்டு போயிடலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் விட்டுட்டு இந்த வாரத்தை விட்டு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் இந்த சக்கோண வெற்றி தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. வீட்டில் வழக்கமாக சக்கோண தீபம் ஏற்றுபவராக இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை ஏற்றுவது சிறப்பான பலனை தேடித்தரும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இந்த தீபத்தை தொடர்ந்து ஏற்றி வர முருகப்பெருமானுடைய அருளாலும் அவருடைய வேலாலும் உங்களுக்கு துணையாகவே இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் மூலம் நீங்கள் இதை உணருவீங்க. வந்த வினையுமே வருகிற வினையும் பார்த்தீங்கன்னா கந்தனுடைய பெயர் சொன்னால் ஓடிவிடுன்னு அருணகிரிநாதரும் சொல்லியிருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா முருகனுடைய பெயரை நாம் சொன்னாலே போதுங்க, நம்மளுடைய வினைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் நம்மை தேடி வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட முருக பெருமானை நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு வீட்டிலேயே நீங்கள் எளிமையான பரிகாரம் ஒன்றை தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் அனைத்துமே நீங்கி பார்த்தீங்கன்னா அளவில்லாத ஆனந்தத்தை நீங்கள் பெற முடியுமா.
நம்பிக்கையுடன் செய்து பலருக்கு இது பலனை அளித்திருக்குங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டம் கவலை இருக்க தான் செய்யுது. ஆனால் சிலர் வாழ்க்கையில் நீங்கள் அளவில்லாத கஷ்டத்தையும் தடைகளையும் அனுபவித்து கொண்டே தான் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் தீராத கஷ்டத்தில் தவித்திருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகள் தீர வழி கிடைக்காதுன்னு நீங்கள் திண்டாட்டி கொண்டிருப்பவங்களுக்கும் கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருக மந்திரத்தையும் சக்தி வாய்ந்த அதே சமயம் மிக எளிமையான பரிகாரமாக இது அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுவது இந்த செவ்வாய்க்கிழமையில. அதிகாலையில் நீங்கள் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலே குளிச்சிடுங்க. பூஜை அறையில் நீங்கள் விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வணங்கிட்டு தான் நீங்கள் குலதெய்வத்திற்கு காணிக்கை முடித்து வச்சுட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய துவங்கணும். காணிக்கை வைத்த பிறகு நீங்கள் முருகப்பெருமானிடம் படத்திற்கு முன்னாடியே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுங்க. பிறகு முருகனுடைய படத்திற்கு நீங்கள் நேராக நின்றோ இல்லைன்னா அமர்ந்து கொண்டோ நிதானமாக 108 முறை கீழே இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. ஓம் நமோ குமாராய நமக என்ற ஒரு மந்திரம் போதுங்க. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா மந்திரத்தை சொன்னாலும் அவசர அவசரமாக சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்தவித பலனும் கிடைக்காதுங்க. நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கும் போது நிறுத்தி நிதானமாக மந்திரத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையும் உணர்ந்து கொண்டுதாங்க மனதில் உறுதியான நம்பிக்கையும் பக்தியோடு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடணும். முருகனை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல சொல்ல மாற்றம் நிகழ்வதை உங்களால் உணர முடியுங்க. இந்த முருக மந்திரத்தை சரியான முறையில் கூறி வந்தீங்கன்னா அளவில்லாத பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ குமாராய நமக என்ற ஒரு மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை அனைவராலும் உச்சரிக்க முடியும். ரொம்பவே எளிமையான ஒரு மந்திரங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் விபூதி வைத்து கொண்டோ இல்லைன்னா மலர்கள் வைத்து கொண்டோ நீங்கள் 108 முறை சொல்லி வழிபடலாம். அப்படி கூறிய பிறகு அந்த விபூதியை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. பின்னர் நீங்கள் இந்த திருநீற்றை நீங்கள் தினமுமே நெற்றியில் அணிந்து கொள்வது உங்களுடைய துன்பங்கள் மட்டுமில்லைங்க, தலைவிதியே மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார் முருகப்பெருமான். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் செய்து வரலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை துவங்கி தினசரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திர நாட்களில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்வது உங்களுக்கான கூடுதல் பலனை தேடித்தரும். ஓரிரு முறை மட்டும் செய்துட்டு ஒன்றும் நடக்கலைன்னு அப்படியே விட்டுடாதீங்க. தொடர்ந்து செய்து வந்தாதாங்க அதற்கான பலன் உங்களுக்கு ஏற்படுங்க. நிச்சயம் இந்த வழிபாடு பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். அறிவு, ஞானம், சக்தின்னு அனைத்தையும் அளிக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான்.
முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இரட்டிப்பாக கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வர கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம்னு அனைத்து துறைகளையும் நீங்கள் வெற்றி பெற செவ்வாய்க்கிழமையில முருகனை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.